ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ஏற்கனவே டிஷ்யூ பேப்பரில் என்ன சொல்கிறது, அப்படியே மாலை மாலை மாலையாக தண்ணி கொட்டுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இன்றைக்கி எபிசோடோட எண்டில். ஆனால் ப்ரீவியஸாக போன ட்ராக்கெல்லாம், அதாவது இன்றைக்கி எபிசோடோட எண்டுக்கு முன்னாடி போன எபிசோட் அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த காரில் போயிட்டுருக்கும்போது கூட அவ்வளோ ஒரு ஸ்மைலோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கான்வர்சேஷனோட பட்டர்ஃப்ளைஸ் மாதிரி ரெண்டு பேரும் போயிட்டு இருந்தது. அவ்வளோ நல்லா இருந்தது. அது அப்படியே டோட்டல் ஆப்போசிட்டாக ஒரு ஆக்சிடென்ட் நடந்து ரெண்டு பேரும் கீழே கடந்து ஒரு மாதிரி பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு. அது ஒரு பக்கம் பெயின்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும்னா, இன்னொரு பக்கம் அப்கமிங் எபிசோட் இன்னும் பெயின்ஃபுல்லாகவும் இன்னும் வலியும் வேதனையும் கொடுக்கும் போல இருக்குது. ரீசெண்டாக நம்மளோட டெக்னீஷியன் வந்து ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருக்காரு. Get ready tissue paper guys for tomorrow episode அப்படின்னு சொல்லி மகாநதி அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணிருக்காரு. அப்போது இன்னும் இதை விட எமோஷ்னல் வலியை கொடுக்குற எபிசோட் வந்து இருக்கும் போல இருக்குது. அதுதான் டிஷ்யூ பேப்பரை ரெடி பண்ணிக்கோங்க கைஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நாங்கள் அழுதுட்டோம் பாஸ், இதுக்கு மேலே தாங்காது, கொஞ்சம் தயவு செஞ்சு இந்த ட்ராக்கை 1 or 2 டேஸில் முடிச்சு விட்ருங்க. அப்போ தான் எங்களால் பார்க்க முடியும். ஏன்னா நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவதுன்னா பார்க்க முடியாது இல்லையா, அந்த மாதிரி தான். ரொம்ப விரும்பி பார்த்த ஜோடி இந்த மாதிரி கஷ்டத்தை அனுபவிக்கிறத வந்து சத்தியமாக பார்க்க முடியல. தயவு செஞ்சு கொஞ்சம் சீக்கிரமாக இந்த ட்ராக்கை முடிச்சுட்டு நார்மலாக ட்ராக் கொண்டு வந்துடுங்க.